நாளை மார்கழி பௌர்ணமி. மார்கழி பௌர்ணமியே கோரல பௌர்ணமி என்பார்கள். இந்த பௌர்ணமி அன்று மறக்காமல் இரவில் ஒரு எலுமிச்சையுடன் இப்படி செய்தால் போதும், மிகவும் ஏழையாக இருப்பவரும் பணக்காரர் ஆவார். இந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து உங்களுக்கு நல்லது நடக்கும். எலுமிச்சை மிகவும் சக்தி வாய்ந்தது. மனிதர்களின் தலைவிதியே மாற்றும் சக்தி எலுமிச்சைக்கு உண்டு. எலுமிச்சை மரம் ஒரு தெய்வீக மரம். எலுமிச்சைக்கு தெய்வீக சக்தி, இயற்கை சக்தி நிறைந்துள்ளன. இந்த பரிகாரத்திற்கு மஞ்சள் நிறத்தில் உள்ள ஒரு பெரிய எலுமிச்சை தேவை. எந்த கீறல்களோ அல்லது கரைகளோ இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட பளபளப்பான எலுமிச்சைகள் 2 வேண்டும். அதாவது இந்த பரிகாரத்திற்கு மொத்தம் 2 எலுமிச்சைகள் தேவை. அவற்றை வெளியே வாங்கலாம். 2 எலுமிச்சைகள் சேர்த்து சுமார் 10 ரூபாய் ஆகும். அல்லது வீட்டில் எலுமிச்சை மரங்கள் இருந்தால் மரத்திலிருந்து 2 எலுமிச்சைகளை பறித்து அவற்றை பயன்படுத்தலாம். இந்த பௌர்ணமி அன்று செய்யும் எலுமிச்சை பரிகாரம் மிகவும் சக்தி வாய்ந்ததாக செயல்படும். நம் கையால் நாம் செய்யும் இந்த பரிகாரத்தால் வீட்டில் உள்ள கண் திருஷ்டி, 4 பேர் அழுகே, வருமான பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். அனைத்து வகையான பிரச்சனைகளில் இருந்தும் விடுபட இந்த பரிகாரம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அப்படியானால் சக்தி வாய்ந்த பௌர்ணமி நாளில் எலுமிச்சையுடன் என்ன செய்ய வேண்டும் என்பதை இப்போது இந்த வீடியோவில் விரிவாக பார்ப்போம். நண்பர்களே, முதலில் கமெண்ட் பாக்ஸில் ஸ்ரீமாத்ரே நமஹ என்று டைப் செய்யுங்கள். அதேபோல் இந்த வீடியோவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு ஆதரவு தாருங்கள். இந்த எலுமிச்சை பரிகாரத்தை இரவு நேரத்தில் செய்ய வேண்டும். மாலை 6 மணி முதல் இரவு 11 மணி வரை செய்யலாம். எலுமிச்சையுடன் இந்த சிறிய பரிகாரத்தை செய்வதன் மூலம் தொட்டதெல்லாம் பொன்னாகும். உங்களுக்கு இருக்கும் கடன் பிரச்சனைகள், நிதி பிரச்சனைகள் நீங்கும். நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கவும், வேலை முயற்சிகள் பலிக்கவும், திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கவும், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கவும், ஆரோக்கியம் மற்றும் ஆயுள் அதிகரிக்கவும், இப்படி அனைத்து வகையிலும் உங்களுக்கு நன்மை உண்டாகும். அது மட்டுமல்லாமல் பௌர்ணமி நாளில் எலுமிச்சையுடன் ரகசியமாக இந்த சிறிய பரிகாரத்தை செய்தால் உங்கள் அதிர்ஷ்டம் மாறும். லட்சங்கள் அல்ல, கோடிகள் வந்து சேரும். உங்கள் தரித்திரம் அனைத்தும் நீங்கும். கடுமையான ஏழையும் பணக்காரன் ஆவான். நம்மை பாதிக்கும் உடல்நல பிரச்சனைகள், மனநல பிரச்சனைகள், வீட்டில் அடிக்கடி சண்டைகள், நிதி சிக்கல்கள், கடன் தொல்லைகள், கணவன் மனைவி சண்டைகள், மாமியார் மருமகள் சண்டைகள், நாத்தனார் சண்டைகள், இத்தகைய பிரச்சனைகள் மனதை அமைதியாக இருக்க விடாது.
சில சமயங்களில் கடவுளையும் குறை கூறுவோம். கடவுளே, நாங்கள் என்ன பாவம் செய்தோம், ஏன் எங்களை இவ்வளவு துன்பப்படுத்துகிறாய் என்று மனதிற்கு தோன்றும். யாரிடமாவது சொன்னால் அவர்கள் சிரிப்பார்களோ, கேலி செய்வார்களோ. எல்லா வாதங்களையும் நமக்குள்ளேயே வைத்துக் கொண்டு தவிப்போம். அப்படிப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இந்த எலுமிச்சை பரிகாரத்தால் நொடிப்பொழுதில் மறைந்துவிடும். ஏனென்றால் எலுமிச்சை மிகவும் சக்தி வாய்ந்தது. மனிதனின் தலைவிதியை மாற்றும் சக்தி எலுமிச்சைக்கு உண்டு என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. பிரம்மா எழுதிய விதியே பிரம்மாவால் கூட மாற்ற முடியாவிட்டாலும் எலுமிச்சையால் செய்யப்படும் பரிகாரம் தலைவிதியை மாற்றும். எலுமிச்சையால் செய்யப்படும் பரிகாரங்கள் அற்புதமான பலன்களை தரும். பௌர்ணமி பரிகாரங்களுக்கு பிரபலமானது. பெரிய பெரிய மகான்களும் பௌர்ணமிக்காக காத்திருப்பார்கள். அதிலும் இந்த பௌர்ணமி சில அற்புதமான யோகங்களுடன் சேர்ந்து வந்தது. சேர்ந்து வருவது மிகவும் சக்தி வாய்ந்த விஷயம் என்பதால் இந்த நாளில் எலுமிச்சை பரிகாரம் செய்யுங்கள். சிலரை வறுமை பிடித்து வாட்டுகிறது. அன்றைய சனி பிடித்தது போல் தெரிகிறது. செய்யும் காரியங்களில் லாபம் வராமல் இருப்பது, படித்தவர்களுக்கு வேலை கிடைக்காமல் இருப்பது, குடும்பத்தில் சண்டைகள், குழந்தைகளுக்கு உடல்நலக் குறைபாடுகள் போன்றவை இருக்கும். முக்கியமாக கண் திருஷ்டிக்கு கருங்கல்லும் உடைந்துவிடும். நாம் எவ்வளவு கவனமாக இருந்தாலும், எவ்வளவு புத்திசாலித்தனமாக இருந்தாலும், எவ்வளவு செல்வம் இருந்தாலும் கண் திருஷ்டிக்கு முன் எதுவும் செய்ய முடியாது. ஏனென்றால் மக்களின் அழுகைகள் மிகவும் பயங்கரமானவை. பழைய ஆடைகளை அணிந்திருந்தாலும் புதிதாக பார்ப்பது, ஊறுகாய் சாப்பிட்டாலும் பருமன் என்று நினைப்பது, கஷ்டத்தில் இருந்தாலும் சந்தோஷமாக தெரிவது போன்றவை இருக்கும். எதிரில் உள்ளவர்கள் அக்கம் பக்கத்தினர் எப்போதும் உற்று பார்த்து கொண்டிருப்பார்கள். இவர்கள் என்ன செய்கிறார்கள், எங்கு செல்கிறார்கள், என்ன வாங்குகிறார்கள், தங்கம் செய்கிறார்களா என்று பார்த்து கொண்டிருப்பார்கள். இத்தகைய கண் திருஷ்டியால் பல பிரச்சனைகள் வரும். கண் திருஷ்டியால் பல பிரச்சனைகள் வரும். சொத்துக்களை விற்பது, கடனில் சிக்குவது, மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பலவீனமடைவது, அடிக்கடி மருத்துவமனையை சுற்றி வருவது போன்றவை நடக்கும். அத்தகைய அனைத்திற்கும் எலுமிச்சை ஒரு மறுக்க முடியாத தீர்வை அளிக்கிறது. யாரெல்லாம் நீங்கள் நாசமாக வேண்டும் என்று விரும்புகிறார்களோ அந்த கெடுதல் அனைத்தும் அவர்களுக்கே திரும்பிச் செல்லும் வகையில், திருஷ்டி அனைத்தும் நீங்கும் வகையில் எலுமிச்சை பரிகாரம் அற்புதமாக வேலை செய்யும். இந்த பௌர்ணமி நாளுக்கு சமமான பரிகாரம் இந்த எலுமிச்சை பரிகாரம். இதை ஒருபோதும் கைவிடாதீர்கள். இதற்கு 10 ரூபாய் மட்டுமே செலவாகும். 1000 மைனஸ்க்கு 1000 செலவழிக்க வேண்டியதில்லை. நம்பிக்கையுடன் செய்யுங்கள். அப்போதுதான் பலன் கிடைக்கும். நம்பிக்கை இல்லை என்றால் அது விஷத்திற்கு சமம். இன்று, அதாவது இந்த பௌர்ணமி அன்று, நகம் வெட்டுதல், ஷேவின் செய்தல், கிராஃப் செய்தல், முடி வெட்டுதல், தலைக்கு எண்ணெய் தடவுதல் போன்ற வேலைகளை நாளை ஒரு நாள் செய்யாதீர்கள்.
துரதிருஷ்டம் ஏற்படும். இங்கு நாம் எலுமிச்சையுடன் செய்ய வேண்டிய 2 பரிகாரங்களை பற்றி பேசுவோம். நீங்கள் அவற்றில் ஏதேனும் ஒன்றை செய்தால் போதும். முதலில் மஞ்சள் நிறத்தில் உள்ள 2 எலுமிச்சைகளை எடுத்துக்கொள்ளுங்கள். புதிதாக இருக்க வேண்டும். அப்படி 2 எலுமிச்சைகளை எடுத்து ஒரு எலுமிச்சைக்கு காஜல், அதாவது கருப்பு நிறமாக மாறும் வரை முழுமையாக வெட்டுங்கள். அல்லது அங்கங்கே புள்ளிகள் வையுங்கள். இல்லை என்றால் கருப்புமை இருக்கும் அல்லவா, அந்த மையையும் வெட்டலாம். அல்லது ஐப்ரோ பென்சில், காஜல் இப்படி ஏதேனும் ஒன்றை எழுதி எலுமிச்சையை கருப்பாக்குங்கள். பிறகு மற்றொரு எலுமிச்சைக்கு குங்குமத்தை சிறிது தண்ணீர் அல்லது நீர் கலந்து பேஸ்ட் போல செய்து ஊற்றுங்கள். சிவப்பு எலுமிச்சை திருஷ்டி தோஷத்தையும் தீமையையும் நீக்கும். ஜாதக தோஷங்களையும் கிரக தோஷங்களையும் நீக்கும். நமக்கு சாதகமாக மாற்றுகிறது. ஒரு எலுமிச்சைக்கு காஜல் மற்றும் மற்றொரு எலுமிச்சைக்கு குங்குமம் தடவி இந்த 2 எலுமிச்சைகளையும் ஒரு தட்டில் வைத்து அல்லது உள்ளங்கையில் வைத்து வீட்டில் உள்ள ஒவ்வொரு அறையிலும், அதாவது சமையலறை, படுக்கையறை, ஹால் மற்றும் வீட்டைச் சுற்றியுள்ள வளாகத்தில் ஒருமுறை சுற்றவும். அப்படி சுற்றும் போது தீய சக்திகள் நீங்க வேண்டும், எல்லா தோஷங்களும் நீங்க வேண்டும். ஏதேனும் குழந்தைகள் இருந்தால் அவை நீங்க வேண்டும் என்று சங்கல்பம் செய்து கொண்டு அதன் பிறகு எலுமிச்சைகளை யாரும் மிதிக்காத இடத்தில் அல்லது ஓடும் நீரில் அல்லது ஏதேனும் ஒரு மரத்தின் அடியில் தூரமாக எறிந்துவிடவும். அப்போது அந்த தீய சக்திகளும் நீங்கிவிடும். இது முதல் பரிகாரம். இனி இரண்டாவது பரிகாரம் என்னவென்றால் ஒன்றுமில்லை. நாம் இன்று இரவு நேரத்தில் 2 எலுமிச்சைகளை எடுத்து அந்த 2 எலுமிச்சைகளையும் ஒரு தட்டில் வைக்கவும். வைப்பதற்கு முன் அந்த தட்டில் ஒரு கைப்பிடி உப்பையும் சேர்க்கவும். உப்பை சேர்த்து அதன் மேல் 2 எலுமிச்சைகளை வைக்கவும். உப்பு மற்றும் எலுமிச்சை இந்த இரண்டும் மிகவும் சக்தி வாய்ந்தவை மற்றும் லட்சுமி தேவிக்கு மிகவும் பிடித்தமானவை. பௌர்ணமி நாளில் இவற்றுக்கு மேலும் பல சக்திகள் வரும் என்பதால் இப்படி உப்பின் மேல் 2 எலுமிச்சைகளை வைக்கவும். அதன் பிறகு 4 கிராம்புகளை எடுத்து இந்த 2 எலுமிச்சைகளில் 2 2 கிராம்புகளை குத்தவும். அதன் பிறகு இந்த தட்டை எடுத்து உங்கள் வீட்டு வாசலின் வலதுபுறத்தில் வைக்கவும். பிறகு 2 கற்பூர வில்லைகளை எடுத்து 2 எலுமிச்சைகளில் கிராம்புகளுக்கு இடையில் வீடியோவில் காட்டப்பட்டுள்ளபடி வைக்கவும். பிறகு தீக்குச்சி உதவியுடன் இந்த கற்பூர வில்லைகளை ஏற்றவும். அவை எரியும் வரை நீங்கள் அந்த எலுமிச்சைகளிடம் உங்கள் விருப்பங்களை சொல்லுங்கள். எங்களுக்கு இந்த கஷ்டம் இருக்கிறது, இந்த பிரச்சனை இருக்கிறது, அந்த பிரச்சனை தீர வேண்டும், பணம் சேர வேண்டும், எங்கள் வாழ்க்கை அற்புதமாக மாற வேண்டும், நாங்களும் மற்றவர்களைப் போல மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று சங்கல்பம் செய்து கொண்டு கற்பூரம் எரியும் போது கிராம்புகள் எரிந்தால் தவறில்லை. கற்பூரம் எரிந்து முடிந்ததும் அந்த தட்டை அப்படியே விட்டுவிட்டு உங்கள் வேலைகளை பாருங்கள். இந்த பரிகாரத்தை இரவு நேரத்தில் மட்டுமே செய்ய வேண்டும். அந்த எலுமிச்சை, உப்பு, கிராம்புகளை மறுநாள் காலை எடுத்து ஏதாவது ஒரு பெரிய பசுமையான மரத்தின் அடியில் போட வேண்டும். இப்படி பரிகாரம் செய்தால் மிக அற்புதமான பலன்கள் கிடைக்கும். இந்த இரண்டு நிகழ்வுகளையோ அல்லது இவற்றில் ஏதேனும் ஒரு பரிகாரத்தையோ செய்தால் உங்கள் வீட்டிலும் தனிப்பட்ட முறையிலும் உள்ள அனைத்து மரங்களும் போய் லட்சுமி தேவி உங்கள் வீட்டில் நிரந்தரமாக குடியேறுவார். உங்கள் வாழ்க்கை அமைதியாக மாறும். இது மிகவும் சக்தி வாய்ந்ததாக செயல்படுகிறது. எலுமிச்சை பரிகாரத்தால் உங்களுக்கு உள்ள கடன் பிரச்சனைகள், நிதி பிரச்சனைகள் நீங்கும். தொட்டதெல்லாம் பொன்னாகும். வேலை முயற்சிகள் பலிக்கவும், திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கவும், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கவும், ஆயுள் ஆரோக்கியம் அதிகரிக்கவும், இப்படி அனைத்து வகையிலும் உங்களுக்கு நன்மை உண்டாகும். இந்த மார்கழி பௌர்ணமிக்கு கோரல பௌர்ணமி என்று பெயர். இன்று தத்தாத்ரேய ஜெயந்தியே கொண்டாடுவார்கள். ஆனால் இன்று திருமணமான பெண்கள் நாய்க்கு இதை மட்டும் கொடுத்தால் போதும், கணவனுக்கும் குழந்தைகளுக்கும் உள்ள தோஷங்கள் நீங்கும். உங்கள் வீட்டில் அனைத்தும் சுபமாக நடக்கும் என்றும், நீங்கள் வேண்டாம் என்றாலும் பணம் வரும் என்றும் வேத பண்டிதர்கள் கூறுகிறார்கள். இன்று திருமணமான பெண்கள் நாய்க்கு என்ன கொடுத்தால் வீட்டில் உள்ளவர்களுக்கு சுபம் நடக்கும் என்பதை இப்போது இந்த வீடியோவில் தெரிந்து கொள்வோம். ஸ்ரீ தத்தாத்ரேய ஜெயந்தியை மார்கழி சுக்ல பௌர்ணமி அன்று கொண்டாடுவார்கள். மும்மூர்த்திகளான பிரம்மா, விஷ்ணு மற்றும் மகேஸ்வரரின் அவதாரமான தெய்வ வடிவம் தத்தாத்ரேய சுவாமி. தத்தா என்ற சொல்லுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது என்று பொருள். மும்மூர்த்திகள் அத்ரி மகரிஷி மற்றும் அனசூயா தம்பதியினருக்கு மகனாக தங்களை அர்ப்பணித்துக் கொண்டதால் அவருக்கு தத்தா என்று பெயர் வந்தது. அவர் அத்ரியின் மகன் என்பதால் அவரது பெயர் ஆத்ரேயா ஆனது. தத்தாத்ரேயர் என்றால் பிரம்மா, விஷ்ணு, மகேஸ்வரரின் அம்சங்களுடன் கூடிய அவதார மூர்த்திக்கு விரதம், ஜபம், தியானம், பாராயணம், பிரார்த்தனைகள், பஜனைகள், கொண்டாட்டங்கள் நடைபெறும் நாள் இது. தத்த ஜெயந்தி அன்று அதிகாலையிலேயே பக்தர்கள் நதி நீராடல் அல்லது ஆற்று நீராடல் செய்வார்கள். தத்தாத்ரேயருக்கு ஷோடசோபசாரங்களுடன் பூஜை செய்வார்கள். ஜப தியானங்களுக்கு இந்த நாள் முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது. தத்தாத்ரேயரின் யோக மார்க்கத்தை பின்பற்றுவோம் என்று சங்கல்பித்துக் கொள்வார்கள். இந்த நாளில் தத்த சரித்திரம், குரு சரித்திரம், அவதூத கீதை, ஜீவன் முக்த கீதை, ஸ்ரீபாத வல்லப சரித்திரம், சிம்ஹசரஸ்வதி சரித்திரம், ஷிர்டி சாய் பாபா சரித்திரம், ஸ்ரீ தத்த தரிசனம் போன்றவற்றை பாராயணம் செய்வார்கள். இன்று விரதம் இருப்பதும் ஒரு பாரம்பரியம். மாலையில் பஜனைகள் செய்வார்கள். தத்தாத்திரேயர் கோவில்களில் சிறப்பு பூஜைகள் செய்தனர். அதேபோல் மார்கழி மாதத்தில் வரும் பௌர்ணமியே கோரல பௌர்ணமி என்றும் அழைப்பார்கள். ஒவ்வொரு வருடமும் மார்கழி பௌர்ணமி அன்று கோரல பௌர்ணமி கொண்டாடுவார்கள். இந்து புராணங்களின்படி கார்த்திகை பௌர்ணமி முதல் மார்கழி பௌர்ணமி வரை யமதர்மராஜன் தனது கோரைகளை திறந்து நன்றாக இருப்பார். இதனால் பலவிதமான நோய்கள், உடல்நலக் கோளாறுகள் வரும். எந்தவிதமான உடல்நலக் கோளாறுகளும் வராமல் இருக்க இந்த மார்கழி பௌர்ணமி அன்று யமதர்மராஜனை வழிபடுவார்கள். இந்த மார்கழி பௌர்ணமியே கோரல புன்னமி அல்லது நரக பௌர்ணமி என்றும் அழைப்பார்கள். இன்று கோரலு அம்மனை வழிபடுவதால் கோரல பௌர்ணமி என்று பெயர் வந்தது. கோரலு அம்மா சாட்சாத் சித்திரகுப்தனின் சகோதரி. மார்கழி பௌர்ணமி அன்று சித்திரகுப்தன் தனது சகோதரி வீட்டிற்கு வருவார். அண்ணன் சித்திரகுப்தன் வீட்டிற்கு வருவதால் சகோதரி கோரலு ஆனந்தத்துடன் சிறப்பான ஏற்பாடுகளை செய்கிறார். சித்திரகுப்தன் சகோதரியை ஆசிர்வதித்து மார்கழி பௌர்ணமி அன்று யார் கோரலுவை வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு நரக வேதனைகளும் அகால மரண பயமும் இருக்காது என்று வரம் அளிப்பார். சித்திரகுப்தன் மீதுள்ள அன்பினால் அவரது வார்த்தை நிறைவேறதானும் ஒத்துழைப்பேன் என்று யமதர்மராஜன் உறுதிப்படுத்தினார். அப்போதிருந்து மார்கழி பௌர்ணமி அன்று கோரல் அம்மனை வழிபடுவது தொடங்கியது. இன்று கோரல் மினப்பருட்டியை நைவேத்தியமாக சமர்ப்பிக்க வேண்டும். அதேபோல் இன்று சந்திரனை வழிபட வேண்டும். சந்திர தந்திரம் செய்ய வேண்டும் என்று புராணங்கள் கூறுகின்றன. மார்கழி பௌர்ணமி அன்று கோரல் அம்மனை வழிபட்டால் அவரது அருள் கிடைத்து நரக வேதனைகள், அகால மரண பயங்கள் நீங்கும். மார்கழி சுத்த பௌர்ணமி அன்று தத்தாத்ரேய சுவாமிகள் பிறந்தார். இந்த நாளில் குருவை வழிபட்டால் மிகவும் நல்லது. இல்லையென்றால் அருகில் தத்தாத்ரேய சுவாமிகளின் சன்னிதானம் இருந்தால் அங்கு சென்று ஒரு நமஸ்காரம் செய்து கொள்ளுங்கள். அதேபோல் இந்த மார்கழி பௌர்ணமியே கோரல புன்னமி என்பார்கள். இந்த பௌர்ணமி அன்று அதிகாலையில் ஒரு காரியம் செய்வார்கள். அது என்னவென்றால், நாய்க்கு ரொட்டிகள், சப்பாத்திகள் போடுபவர்கள் கூட அதை கடித்து போடுவார்கள். ஏனென்றால் கார்த்திகை மார்கழி மாதங்கள் யமனின் பார்வைகள். இந்த நேரத்தில் யாரும் கோரல்களை அறிந்திருக்க மாட்டார்கள். இந்த நேரத்தில் மரணங்கள் அதிகமாக நிகழும். பலர் இறந்து போவார்கள். ஏனென்றால் இந்த நேரத்தில் யாருக்கு கோரப்பற்கள் வரும். இத்தகைய அகால மரண தோஷங்களை நீக்க நாய்களுக்கு உணவளிக்க வேண்டும் என்று பெரியவர்கள் கூறுவார்கள். இன்னொரு விஷயம் என்னவென்றால், வருடத்திற்கு ஒரு முறையாவது தெருவில் திரியும் நாய்களுக்கு உணவளிக்க வேண்டும். நாய்களுக்கு ஒரு முறை உணவளித்தாலும் அந்த மனிதனே ஒருமுறை நாய்க்கு உணவளித்தால் அந்த நாய் உங்களை மீண்டும் பார்க்கும்போது வாலை ஆட்டும், உங்களை அடையாளம் கண்டுகொள்ளும். அதிலும் கேட்ட உணவை நாய்க்கு உணவாக கொடுத்தால் அது அந்த மனிதனை ஒருபோதும் மறக்காது. அந்த நாய் இனி அந்த மனிதனை கடிக்காது. விபத்துக்கள் குறையும். அதனால் மார்கழி பௌர்ணமி அன்று நாய்களுக்கு உணவளிப்பார்கள். சில பகுதிகளில் சப்பாத்திகள், ரொட்டிகள் போடுவார்கள். பகுதிகளில் குடும்பங்கள் போடுவார்கள். குறிப்பாக இந்த கோரப்பற்கள் பௌர்ணமி அன்று திருமணமான பெண்கள் நாய்களுக்கு சப்பாத்திகள் அல்லது ரொட்டிகள் அல்லது குடும்பங்களை கொடுத்தால் கணவனுக்கு இருக்கும் அகால மரண தோஷங்கள் நீங்கி கணவனுக்கு எல்லாம் நல்லதே நடக்கும் என்று பண்டிதர்கள் கூறுகிறார்கள். இதை வைக்க முடியாதவர்கள் இன்று சிறிது சாதத்தில் தயிர் கலந்து உப்பு இல்லாமல் அந்த தயிர் சாதத்தை வைத்தாலும் அற்புதமான பலன்கள் கிடைக்கும். மிருத்தியு தோஷங்கள் நீங்கும், அபமிருத்தியு தோஷங்கள் நீங்கும், ஐஸ்வர்யம் சித்திக்கும். எதுவுமே இல்லாதவர்கள் உங்களுக்கு கிடைக்கும் ஏதேனும் ஒரு உணவை வைத்தாலும் மிகவும் நல்லது நடக்கும். எனவே இன்று வீட்டில் உள்ள அனைவரும் நாய்களுக்கு உணவு வைக்கவில்லை என்றாலும் வீடுகள் கட்டாயம் வைக்க வேண்டும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. முடிந்தால் குழந்தைகள், கணவர் அனைவரும் சேர்ந்து நாய்களுக்கு ஏதேனும் ஒரு உணவை வையுங்கள். வீட்டில் வளர்க்கும் நாய்கள் அல்ல, சாலைகளில் திரியும் நாய்களுக்கு மட்டுமே வைக்க வேண்டும். இப்படி நாய்களுக்கு உணவு வைப்பதால் உங்களுக்கு அபமிருத்திய தோஷங்கள் இருக்காது. வீட்டில் அனைத்தும் சுபமாக நடக்கும். முக்கியமாக திருமணமான பெண்கள் நாய்களுக்கு உணவு வைப்பதை ஒருபோதும் மறக்க வேண்டாம். இப்போது தெரிந்து கொண்டீர்கள் அல்லவா? திருமணமான பெண்கள் அனைவரும் இந்த மார்கழி பௌர்ணமி அன்று சிறிய சிறிய வேலைகளை செய்யுங்கள். எந்த தோஷங்களும் இல்லாமல் குடும்பத்துடன் சந்தோஷமாக வாழுங்கள். நாய் என்றாலே நினைவுக்கு வருவது விசுவாசம். விசுவாசத்திற்கு அடையாளமாக இருக்கும் நாய்கள் அனைவருக்கும் பிடிக்கும். அத்தகைய நாய்கள் மீது பலருக்கு மூட நம்பிக்கைகள் உள்ளன. நாய்களுக்கு அமானுஷ்ய சக்திகள் இருப்பதாகவும் கெட்டது நடக்கும் அறிகுறிகள் முன்கூட்டியே தெரியும் என்றும் யாராவது இறப்பதற்கு முன் அவற்றுக்கு முன்கூட்டியே தெரிந்துவிடும் என்றும் அத்தகைய நம்பிக்கைகள் புழக்கத்தில் உள்ளன. இந்த நம்பிக்கைகள் அனைத்தும் கிரேக்க காலம் தொட்டு தொடர்ந்து வருகின்றன. உண்மையில் நாய்களை வீட்டில் வளர்க்கலாம். வளர்த்தால் என்ன நடக்கும் என்பதை இன்று நாம் இந்த வீடியோவில் தெரிந்து கொள்வோம். இந்த நாட்களில் நாய் இல்லாத வீடு இல்லை. ஒவ்வொருவர் வீட்டிலும் நாய் இருப்பது சாதாரணமாகிவிட்டது. பணக்காரர், ஏழை என்ற பாகுபாடு இல்லாமல் ஒவ்வொருவர் வீட்டிலும் நாய் கட்டாயம் இருக்கும். நாய்களை வளர்த்தால் அதிர்ஷ்டமா துரதிர்ஷ்டமா என்ற விஷயத்திற்கு வந்தால், பழங்காலம் தொட்டு நம் பெரியவர்களும் முன்னோர்களும் நாய்கள், பூனைகள், பசுக்கள் போன்ற ஊமை ஜீவன்களை வளர்த்து வந்தனர். வீட்டில் நாய்களை வளர்ப்பதால் வீட்டிற்குள் எலிகள், பூனைகள் வராது.
நம் வீட்டிற்கு யார் வந்தாலும் தெரிந்துவிடும். நாம் எங்கு சென்றாலும் நம்முடன் துணையாக வரும். நாய் வீட்டு சுற்றுப்புறங்களில் பாம்புகள், பண்டிகள் போன்றவை வந்தாலும் நாய் இருந்தால் விரட்டிவிடும். நாய் வீட்டில் இருந்தால் நிறைந்த பாம்புகள் வீட்டிற்குள் வராது. வந்த நாய்கள் அவற்றைக் கொன்றுவிடும் அல்லது வெளியே துரத்துவிடும் அல்லது குரைக்கும், அவற்றுடன் சண்டையிடும். நாய், பூனை போன்றவற்றை வீட்டில் வளர்ப்பது அதிர்ஷ்டமே. அதனால்தான் முன்னோர்கள் காலத்திலிருந்தே இவை செல்லப்பிராணிகளாக இருந்து வருகின்றன. நாய் வீட்டில் இருந்தால் நமக்கு பாதுகாப்பு இருக்கும். வெளியே நாய் இருந்தால் வீட்டில் நிம்மதியாக தூங்க முடியும். நம் வீட்டிற்கு காவலாக இருக்கும், பாதுகாப்பாக இருக்கும். நாய் வீட்டில் நடமாடுவதாலும் குரைப்பதாலும் வீட்டைச் சுற்றியுள்ள பகுதிகளில் ஏதேனும் எதிர்மறை ஆற்றல் இருந்தால் அது நீங்கிவிடும். எதிர்மறை ஆற்றல் வராது. எதிர்மறை ஆற்றலை நாய் உணரும். நம் மீதோ நம் வீட்டின் மீதோ ஏதேனும் கெட்ட தாக்கம் ஏற்பட்டால் நாய்கள் அந்த தாக்கத்தை உறிஞ்சிவிடும். அதனால் நாய்கள் நோய்வாய்ப்படுவதையோ அல்லது இறப்பதையோ நாம் அவ்வப்போது பார்க்கிறோம். உரிமையாளருக்கு நோய் ஏற்பட்டாலும் நாய்கள் நோயை உறிஞ்சி தாங்கள் நோய்வாய்ப்படும். நம் வீட்டில் கெட்ட தாக்கம் அதிகமாக இருக்கும்போது தோட்டத்தில் உள்ள துளசி செடி மற்றும் நாய்கள் அவற்றின் தாக்கத்தை உணரும் என்று புராணங்கள் கூறுகின்றன. நாய்கள் தங்கள் உயிரை கொடுத்து நம்மை காப்பாற்றுகின்றன. ஆகவே நாய்கள் மற்றும் பூனைகளை நல்ல சகுனங்களாக கருதலாம். அதேபோல் பசுக்களை வளர்ப்பதும் மிகவும் நல்லது. நாய் என்பது காலபைரவர் என்பதால் நாய்களை வீட்டில் வளர்ப்பது எல்லா வகையிலும் நல்லது. ஆனால் அதன் முடிகள் உணவில் விழாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். இந்த ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்தால் போதும். அதேபோல் நாயை வளர்ப்பவர்கள் அந்த நாயை வீட்டில் படுக்கைகள் மீது நாய்களை அனுமதிக்கக் கூடாது. சிலர் நாயை மடியில் உட்கார வைத்துக் கொள்வார்கள். அந்த நாய் மடியில் உட்கார்ந்து முகத்தை நக்கும். இப்படி செய்ய அனுமதிக்கக் கூடாது. நாய்களை வீட்டிற்குள் வரவிடாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். அதேபோல் நாயின் முடிகள் வீட்டிற்குள் வராமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். நாய் உரிமையாளரின் கால்களை நக்கியது தவறில்லை. ஆனால் இனி உடலின் எந்த இடத்திலும் நக்கக்கூடாது. முகத்தில் சுத்தமாக நக்கக்கூடாது. இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை கடைபிடித்தால் மட்டுமே நாயை வளர்க்க வேண்டும். அதேபோல் நாயை வளர்ப்பவர்கள் அந்த நாயை அடிக்கக்கூடாது, துன்புறுத்தக்கூடாது. அதனால் பெரும் பாவம் வந்து சேரும். கேட்டீர்களா? நாயை வீட்டில் வளர்ப்பது எல்லா வகையிலும் நல்லது என்று புராணங்களும் கூறுகின்றன. எனவே அனைவரும் நாய்களை வளர்த்து நல்ல பலன்களை பெறுங்கள். ஊமை விலங்குகளை ஒருபோதும் துன்புறுத்தாதீர்கள்.